திருமணத்திற்கு முன்னால் இது ஒரு காதல் கதை. கையிலே மருதாணியின் சிவப்பு, கண்ணிலோ வெட்கத்தின் சிவப்பு, எண்ணம் முழுவதும் மகிழ்ச்சியான படபடப்பு, இதயமோ இன்பத்தின் உச்சியில். இதோ விடிந்தால் திருமணம். திருமதி வனிதா விக்னேஷ் ஆகப் போகிறாள். அழகான எண்ணங்களை அசை போட்டபடி வனிதா உறங்குவதற்கு தயாரானாள். ஆறு மாதங்களுக்கு முன்பு மேட்ரிமோனியில் அலசி வனிதாவின் அப்பாவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இரு வீட்டாரின் சம்மதத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம். இருவரும் பொறியியல் பட்டம் பெற்றவர்கள், நல்ல பெரிய கம்பெனியில் வேலை செய்பவர்கள். அழகு, அறிவு, அந்தஸ்து எல்லாவற்றையும் சரிநிகர் சமமானவர்கள். இரு வீட்டாருக்கும் பிடித்து போனதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. இருவரும் பலமுறை நிச்சயதார்த்தத்துக்கு பிறகு செல்போன் வழியாக பேசி புரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டே இருந்தனர். வனிதா மனதிற்குள் ஆயிரம் ஆயிரம் ஆசைகளோடு கனவுகளோடும் இந்த நாளை எதிர்பார்த்தபடி காத்திருந்தாள். தோழிகள் அவளை, ஏ வனிதா போய் தூங்கு, காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும் என்று சொல்ல உறக்கம் வராத விழிகளோடு அந்த திருமண மண்டபத்தின் பஞ்சனையில் உருண்டு கொண்டிருந்தாள் வனிதா. அவள் பக்கத்தில் இருந்த ஜன்னலில் நிழலாடியது ஒரு உருவம். பக்கென்றது. பிறகு சுதாகரித்து கொண்ட அவள் ஜன்னலை திறந்தாள். மனதிற்குள் ஆயிரம் பட்டாபூச்சிகள் படபடவென பறந்திட விக்னேஷ் நின்று கொண்டு யாரிடமோ சைகையால் பேசிக் கொண்டிருந்தான். தன்னைத்தான் பார்க்க வந்திருப்பானோ என்ற ஆசையில் அவன் அறியா வண்ணம் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவனோ யாரோடோ பேசிக் கொண்டிருந்தான். யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறான் என்று உற்று பார்த்தாள் வனிதா. காதையும் கூர்மையாக்கினாள். அம்மா, என்னால் அனிதாவை மறக்கவே முடியல. அம்மா, இப்போ உன்னோட பிடிவாதத்தில் இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டேன்னா சந்தோஷமா இவளை ஏற்றுக்க முடியுமான்றது சந்தேகம்தாம்மா. என்னை இப்படி தர்ம சங்கடத்தில் மாட்டி விட்டுட்டியே. இதோ இப்போதான் அனிதா என்கிட்ட வந்து ஓன்னு அழுதுட்டு போறா. நான் என்னம்மா செய்யறது என்று கோழையாக அவனின் அம்மாவிடம் அழுது கொண்டிருந்தாள். அதிர்ச்சிக்கு உள்ளானாள் வனிதா. ஒரு அரை மணி நேரம் கண்களின் வழி தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. துடைத்து கொள்ளக்கூட மனமின்றி அப்படியே கிடந்தாள். பிறகு என்ன நினைத்தாலோ எழுந்தாள். புடவையை சரி செய்து கொண்டாள். மண்டபத்தை அலங்காரம் செய்பவர்களோடு மல்லு கட்டி கொண்டிருந்த அவளின் தந்தையிடம் சென்றாள். அவரின் கையை பிடித்து இழுத்தபடி விக்னேஷின் அறைக்கு சென்றாள். அம்மா, என்னம்மா செய்கிற என்று கேட்டபடியே கூட வந்தார் அவளின் அப்பா. விக்னேஷின் அறை கதவை தட்டினாள். விக்னேஷும் அவன் அம்மாவும் வெளியே வந்தனர். தான் கண்டவற்றை கேட்ட விஷயங்களை பற்றியும் கேட்டாள். இருவரும் தலைகுனிந்து நின்றனர். அதுவே அந்த செய்தி உண்மை என உணர்த்தியது. வனிதா, நான் அனிதாவை காதலித்தது உண்மைதான். இன்னும் கூட அவள் என் மனசில் குடியிருக்கிறது உண்மை. ஆனால் அவளை என் அம்மாவுக்கு பிடிக்கல. அவளுக்கு பிடிக்காத திருமணம் செய்ய எனக்கு இஷ்டமில்லை. கவலைப்படாதே, கண்டிப்பாக வெகு விரைவில் அவளை மறந்து முழு மனதோடு உன்னை ஏற்றுக்கொள்ள முயற்சிப்பேன் என்றான் விக்னேஷ். வனிதா பேசத் தொடங்கினாள். இவ்வளவு நாள் பேசினோமே, ஒரு முறையாவது இந்த உண்மையை என்கிட்ட சொன்னியா? ஒரு பொண்ணா அம்மாவுக்கு பிடிக்கலன்னு ஒதுக்கி வச்சுட்டு இன்னொரு பொண்ணுக்கிட்ட அந்த உண்மையை மறைச்சு கல்யாணம் செய்கிற, அவளையும் கொஞ்ச நாளில் உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கலன்னா விட்டுருவியா?
அதெல்லாம் கூட பரவாயில்ல, உன் மனசு முழுக்க நான் தான் இருக்கணும், என்னதான் நீ முழுசாக கொண்டாடணும் அப்படின்னு எத்தனை எத்தனை கனவுகளோட உன்னை கல்யாணம் பண்ணிக்க உன்னோட வீட்டுக்குள்ளே நுழையிறேன். நான் ஏன் நீ மாறணும்னு காத்து கிடக்கணும்? நான் ஏன் என்னை காதலிக்காத, என்னை முழுசாக ஏற்றுக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கவலைக்கடலில் தெரிஞ்சே விழவணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் தெரிஞ்சா ஊர் உலகத்தில் பயந்துக்கிட்டு நரகத்தில் விழுவணுமா என்ன என்று விக்னேஷிடம் கேட்டபடி அவளின் அப்பாவை திரும்பி பார்த்தாள். வாம்மா, ஊர் உலகம் இதெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை. உன்னோட சந்தோஷமும் நிம்மதியும் மட்டும்தாம்மா முக்கியம் எனக்கு. வீட்டுக்கு போகலாம் என்று கூறி இந்த முறை மகளின் கையை பிடித்து இழுத்து கொண்டு மண்டபத்தை விட்டு வெளியேறி கொண்டிருந்தார் வனிதாவின் தந்தை.